ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாமா. இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானது கொஞ்சோண்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் உளுந்தும் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். இதுவரை முட்டை பொரியலில் உளுந்து சேர்த்து பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த முட்டை பொரியல் கூட உளுந்தோடு சேர்த்து கடித்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக முட்டை பொரியலுக்கு தேவையான உப்பை வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் வந்து கலர்லாம் மாற வேணாம். அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா 3 முட்டை வந்து உடச்சி இதோட சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்துட்டு உடனே வந்து கலந்து விட வேணாம். ஒரு 2-3 செகண்டுக்கு அப்படியே விட்டுருங்க, லைட்டாக வேகட்டும். அதுக்கப்புறம் கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். லைட்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா உதிரி உதிரியாக வரும். கடைசியில் உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு மிளகுத்தூள் வந்து தூவி இறக்கிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த பழைய சாதம் கஞ்சி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சாதம் இதில் போட்டு பெரட்டி கூட சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.